என்னுடைய பதிவுகளை பார்க்கின்ற அனைவருக்கும் வணக்கம். கமெண்ட்ஸுகள் நான் பார்த்துருக்கின்றேன், நீங்கள் கேட்டிருக்கின்றீர்கள். எல்லாமே போடுவதற்காகத்தான் இருக்கின்றேன். எல்லாமே போடுவேன், கொஞ்சம் தாமதமாகுமே தவிர மற்றும்படி உங்களுக்கு அதை விட வேறு வேறு பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் கொஞ்சம் தாமதமாகும் தற்போது. ஏனென்றால் இப்போ என்னுடைய தந்தைக்கு கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாதபடியால் அவரோட கொஞ்சம் வைத்தியசாலைக்கு போக வேண்டியிருக்கின்றது. வைத்தியசாலை என்றால் எப்படி என்ன செய்வார்கள், ஒவ்வொரு டெஸ்ட் எடுக்க சொல்லி விடுவார்கள். இங்கே ஒரு தரம் இல்லை, நான் தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்னுடைய தந்தையை. அப்போ அப்படியான சூழ்நிலை திடீரென்று இந்த மாதிரியானபடியால் அடிக்கடி போய் போய் வந்துட்டுருக்கிறபடியால் நிதானமாக பொறுமையாக இருந்து என்னால் அந்த ஆய்வுகளை செய்ய முடியாமல் செய்த ஆய்வுகள் எல்லாம் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனையை முதல் சால்வ் பண்ணணும் இல்லையா? என்னுடைய தந்தையின் பிரச்சனையை ஒரு மாதிரி தீர்த்துட்டேன்டா எனக்கு அடுத்த வேலையை செய்கிறதுக்கு எனக்கு சுகமாக இருக்கும். ஒரு தடவை யாராவது உதவிக்கு இருந்தால் பரவாயில்லை, எனக்கு அப்படி யாரும் இல்லை. நான் தான் என்னுடைய தந்தையை கவனித்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றேன். அப்போ இதுதான் காரணம். அதனால் சில சில பதிவுகள் கொஞ்சம் தாமதமாகலாம். அதற்கு மிகவும் வருந்துகின்றேன். நான் ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை. எல்லா குழந்தைகளுக்கும் தங்களுடைய தாய் தகப்பனை பார்க்கின்ற கடமை இருக்கின்றது இல்லையா? அந்த கடமைகளை நாங்கள் சரியாக செய்ய வேண்டும். அப்போ அந்த கடமை தான் எனக்கும் இங்கே இருக்கின்றது. கொஞ்சம் அவர் வந்து மென்டலி கொஞ்சம் இதாகிட்டார். அப்போ கொஞ்சம் அதை கொஞ்சம் கவனித்து நான் பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கின்றேன். எது அப்படி இருந்தாலும் என்னுடைய பதிவுகள் கட்டாயம் வந்தே சேரும், நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் கேட்ட அந்த சில பதிவுகளும் நான் போட இருக்கின்றேன், போடுவேன் கட்டாயம். அது நான் பார்த்து அது சம்பந்தமாக ஆய்வுகள் செய்து கொண்டே தான் இருக்கின்றேன். நான் கட்டாயம் அதுக்குரிய பதிவுகளை நான் போடுவேன், நீங்கள் பார்க்கலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் சந்திரன், துலாத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், விருச்சிகத்தில் கேது, புதன் மற்றும் சனி, மீனத்தில் குரு. வடக்கு ராசியோடு சனி, புதன், குரு மற்றும் கேது தொடர்படுகின்றனர். கிழக்கு ராசியில் சுக்கிரன் இருக்கின்றார். தெற்கு ராசியில் ராகு மற்றும் சந்திரன் இருக்கின்றார். மேற்கு ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய் இருக்கின்றனர்.
இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். குரு திரிகோண அமைப்பில் கேது, புதன் மற்றும் சனியோடு சம்பந்தப்படுகின்றார். ஜாதகர் நன்றாக படித்த பெரிய பதவியை அடையக்கூடியவர். நன்றாக படித்து பெரிய பதவியை இவர் அடைவார் என்று சொல்லலாம். ஆனால் சனி ஒரே ராசியில் இருப்பதால் முன்னேற்றம் தடைப்படும். கேதுவும் சனியோடு இருக்கின்றது இல்லையா, முன்னேற்றம் தடைப்படும் என்று சொல்லலாம். இவர் ஒரு மத போதகராக இருப்பார் என்று சொல்லலாம். இவருக்கு சகோதர சகோதரிகள் இருப்பார்கள். கூட்டு பணி செய்பவர் ஒருவர் இவரது நண்பராக இருப்பார் என்று சொல்லலாம். மத போதகர் என்றாலே உங்களுக்கு தெரியும், தரித்து செயல்பட முடியாது, கூட்டாக செயல்படுகின்ற ஒரு அமைப்பு. அப்போ இவர் மத போதகராக இருக்கின்றார், கூட்டாக பணி செய்கின்றார். அந்த கூட்டு பணி செய்கின்ற ஒருவர் இவரது நண்பராக இருப்பார். இங்கு செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் இருக்கின்றார். இங்கு சுக்கிரன் இந்த ஜாதகரின் துணையை குறிப்பிடுகிறது, அதாவது வாழ்க்கை துணையை, மனைவியை குறிப்பிடுகிறது. சூரியன் வலுவிழந்து செவ்வாயோடு இணைந்து இருக்கின்றார். இங்கு இந்த சுக்கிரன் சூரியன் வீட்டில் இருக்கின்றார். இருவரும் இடமாற்றத்தில் இருக்கின்றன. ஒரு விதத்தில் பார்த்தால் பரிவர்த்தனையோடு பார்க்கும்போது சிம்மத்துக்கு சூரியன் போகின்றார், துலாத்துக்கு சுக்கிரன் வருகின்றார். அப்போ சிம்மம் சூரியனோடு தொடர்படுகிறது, துலாம் சுக்கிரனோடு தொடர்படுகிறது. இவர் வேறு ஒரு நபரின் மனைவியோடு ஓடிப்போகின்றார். ஒரு குழந்தை இவருக்கு பிறக்கிறது. அது அவருடைய குழந்தை என அந்த பெண்ணின் கணவனை நம்ப வைக்க நீதிமன்றத்துக்கு செல்வதன் மூலம் ஆதாரங்கள் சிலவற்றை பெறுகின்றார். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா சந்திரன் இருப்பது முழு விவகாரமும் இந்த பெண் கணவனை ஏமாற்றும் திட்டமிட்ட செயல் ஒன்றாக இருப்பதை குறிக்கிறது. தன்னுடைய கணவனை விட்டுவிட்டு இவரோடு அந்த பெண் ஓடி போகின்றார், குழந்தை பெறுகின்றார். அந்த குழந்தை தன்னுடைய குழந்தை என இவர் வாதாடுகிறார். இந்த பெண்ணின் கணவனுக்கு சொல்கின்ற இது என்னுடைய குழந்தை என்று சொல்லி அந்த பெண்ணின் கணவனோடு வாதாடுகின்றார். இது தன்னுடைய குழந்தை என ப்ரூஃப் பண்ணுறதுக்காக என்ன செய்கின்றார், நீதிமன்றம் சென்று அதற்குரிய ஆதாரங்கள் சிலவற்றை பெறுகின்றார். சுக்கிரனுக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன் இருப்பது காதலரின் சந்ததியை இது குறிக்கிறது. முந்தைய பிறவியில் பணக்கார குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு பெண்ணுடன் இவர் ஓடி போகின்றார். இங்கே கவனித்து பாருங்கள், இவர் ஒரு மத போதகர், வேறு ஒரு கணவனின் மனைவியை கூட்டிக் கொண்டு ஓடி போகின்றார். ஒரு குழந்தை பிறக்கின்றது. அதாவது இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த கணவனுக்கு தெரியாது தன்னுடைய மனைவி இன்னொருவரோடு தொடர்பு இருப்பது அந்த கணவனுக்கு தெரியாது. குழந்தை பிறந்ததும் அவர் தன்னுடைய குழந்தை என்று நினைக்கும் போது இவர் இல்லை, இது என்னுடைய குழந்தை என்று அந்த கணவனுக்கு கூறி நீதிமன்றத்தின் மூலமாக சில ஆதாரங்களை பெறுகின்றார் தன்னுடைய குழந்தை என்று காட்டுவதற்கு. ஆனால் இந்த சம்பவத்தை பாருங்கள், எப்படி போன ஜென்மத்தோடு இது சம்பந்தப்படுகின்றது என்று. அப்போ இந்த மாதிரி ஒரு சிக்கலான வாழ்க்கை இவருக்கு எப்படி வருகின்றது என்றால், ஏன் வந்தது என்றால், முந்தைய பிறவியில் பணக்கார குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு பெண்ணுடன் இவர் ஓடி போகின்றார். அதன் பிறகு ஒரு குழந்தையை பெறுகின்றார். அந்த குழந்தையை இவர் கொலை செய்கின்றார். முந்தைய பிறவியில் செய்த பாவங்களின் விளைவு அந்த பெண் அந்த மனிதனை என்ன செய்கின்றாள், சபிக்கின்றாள். என்ற குழந்தையை கொலை செய்து விட்டார். அப்போ அந்த பெண் ஆவேசத்தில் சபிக்கின்றார், திட்டுகின்றார். குழந்தை அவனால் கொலை செய்யப்பட்டு இறந்த அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாமல் அந்த பெண் கிணற்றில் மூழ்கி தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்கின்றார். இங்கே பாருங்க, சனி எங்கே இருக்கின்றது? கர்மகாரகன் சனி விருச்சிகத்தில் இருக்கின்றது. கேதுவும் கூட இருக்கின்றார். அப்போ அந்த கேது இருக்கின்றார் என்றாலே அந்த மரணம் ஒரு தற்கொலையாக இருக்குன்னு சொல்லலாம். ராகு இருந்தால் விபத்தாக இருக்கும் என்று சொல்லலாம். இப்போ இங்கே கேது இருக்கிறபடியால் கேது ராகு சம்மந்தப்பட்டால் இந்த மாதிரி கர்மகாரனோடு சம்மந்தப்படும் போது இந்த மாதிரியான தற்கொலை அவர் அதாவது கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்கின்றார். விருச்சிகம் கிணறை குறிக்கின்ற ராசி, தற்கொலை செய்கின்றார். அந்த பெண் அந்த பெண் அப்படி சாகின்றார். ஏன்? தன்னுடைய குழந்தையை இவர் கொன்று விட்டார். அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாமல் அந்த பெண் கிணற்றில் விழுந்து சாகின்றார். அந்த விளைவு, அதாவது அந்த பாவத்தின் விளைவு இந்த குழப்பமான வாழ்க்கை இவருக்கு இப்பொழுது அமைந்திருக்கின்றது. அப்போ 12 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு வேறு என்ன செய்யலாம்? வஸ்திரம் ஏதாவது கொடுத்து எல்லாம் வல்ல இறைவனை வழிபட்டால் இந்த பிரச்சனைகள் ஓரளவு தவிர்க்கப்படும். அப்போ அந்த போன ஜென்மத்தில் செய்த அந்த பாவம் இந்த ஜென்மத்தில் அவருக்கு என்ன செய்தது? வேறொரு மனைவியோட ஓடி போகின்றார், ஒரு குழந்தையை பெறுகின்றார். அந்த குழந்தை தன்னுடைய குழந்தையை என்ன நம்ப வைக்கிறதுக்காக அந்த பெண்ணின் கணவனுக்கு நீதிமன்றத்தில் ஆதாரங்களை எடுக்கின்றார். காட்டுறதுக்கு அவ்வளோத்துக்கு பிரச்சனை போகின்றது. அவர் தன் பிள்ளைன்னு சொல்லி அவர் இருக்கிற அவருக்கு தெரியாத மனைவி இப்படி தொடர்பு இருக்கிறது அவருக்கு தெரியாது. இப்போ எந்த கணவனாக இருந்தாலும் தன்னுடைய குழந்தையை விட்டு கொடுக்க மாட்டார் இல்லையா? அவர் தன்னுடைய குழந்தை என்று அவர் நினைத்திருக்கின்றார். ஆனால் பார்த்தா இது இங்கால தவறாக வந்த குழந்தை. அப்போ அது தன்னுடைய குழந்தை என்று இவர் ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஒரு சிக்கலான ஒரு வாழ்க்கை அவர் போன ஜென்மத்தில் செய்த அந்த பாவத்தின் விளைவால் இந்த ஜென்மத்தில் இவர் அனுபவிக்கின்றார். ஜாதகர் 74 வயது வரை வாழ்வார் என்று சொல்லலாம்.